வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு நம்மில் பல லட்சம் பேரின் எதிர்காலத்தை தீர்மானிக்க கூடியது. இந்தியாவின் எதிர்காலம் அமெரிக்காவின் கைகளில் இருக்கிறதா? அடுத்த சில ஆண்டுகளில் நமது தகவல் தொழில்நுட்பத்துறை, வாடிக்கையாளர் சேவை மையங்கள், வணிக செயல்முறை ஒப்பந்த நிறுவனங்கள், லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கும் வாய்ப்புகள் மைனஸ் இவை அனைத்தும் திசை மாறப்போகிறதா? அமெரிக்காவின் புதிய அரசியல் நிலைப்பாடுகள், ட்ரம்ப் VS Modi உறவு மற்றும் உலகளாவிய பொருளாதார மாற்றங்கள் மைனஸ் இவையெல்லாம் எப்படி நம்மை நேரடியாக பாதிக்கப் போகிறது என்பதை இன்று விரிவாக பார்ப்போம். இந்த விவாதம் வெறும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்களுக்கானது மட்டுமல்ல, ஒரு குடிமகனாக இந்தியாவின் பொருளாதார எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் ஒவ்வொருவருக்கும் இது அவசியமான ஒரு வீடியோ. இறுதி வரை பாருங்கள், உங்களுக்கு முழுமையான தெளிவு கிடைக்கும். லாரா லூமர் என்ன சொன்னார்? சமீபத்தில் அமெரிக்க அரசியலில் ஒரு புதிய அலை தொடங்கியுள்ளது. பிரபல அரசியல்வாதியும் ஊடகவியலாளருமான லாரா லூமர் போன்றவர்கள் அமெரிக்க வேலைகள் அமெரிக்கர்களுக்கே என்ற முழக்கத்தை வலுவாக முன்வைக்கிறார்கள். சமூக வலைத்தளங்கள் மற்றும் அரசியல் மேடைகளில் அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படையாக பேசுகிறார்கள். வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். அமெரிக்கர்களுக்கு சேர வேண்டிய வேலைகளை இந்தியர்களும் பிற வெளிநாட்டினரும் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த பேச்சு தேர்தல் காலத்து வெறும் அரசியல் வார்த்தைதானா? அல்லது உண்மையிலேயே இது ஒரு சட்டமாக மாறப்போகிறதா? மைனஸ் இதுதான் இப்போது உலகெங்கும் கேட்கப்படும் மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் ஒரு பெரும் புள்ளி வைத்துள்ளது. வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் என்றால் என்ன? ஏன் அமெரிக்காவுக்கு அது தேவை? வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் என்பது ஒரு நிறுவனம் தனது வேலைகளை குறைந்த செலவில் வேறு ஒரு நாட்டில் உள்ள நிறுவனத்திடம் ஒப்படைப்பது. உதாரணத்திற்கு, அமெரிக்காவின் ஒரு பெரிய தொழில்நுட்ப நிறுவனம் தனது மென்பொருள் உருவாக்கம், வாடிக்கையாளர் சேவை மற்றும் தரவு மேலாண்மை போன்ற வேலைகளை இந்தியாவில் உள்ள ஒரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கிறது. ஏன் இந்த மாற்றம்? இதற்கு முக்கிய காரணம் செலவு. அமெரிக்காவில் ஒரு மென்பொருள் பொறியாளருக்கு ஒரு மாதத்திற்கு $8,000 முதல் $10,000 வரை சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதே வேலைக்கு இந்தியாவில் ஒருவருக்கு $1,500 முதல் $2,500 வரை கொடுத்தால் போதுமானது. இந்த மிகப்பெரிய செலவு சேமிப்பு தான் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ட் போன்ற இந்திய நிறுவனங்கள் பில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை உலகம் முழுவதும் குவிக்க முக்கிய காரணம். இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது நமக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறது, லட்சக்கணக்கான புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. ஆனால் அமெரிக்காவில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றன என்று கருதுகிறார்கள். இந்த இருவேறு பார்வைகள்தான் இப்போது பெரிய விவாதமாக மாறியுள்ளது. இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஏற்கனவே உள்ள சவால்கள். இந்தியாவின் தகவல் தொழில்நுட்பத்துறை ஏற்கனவே சில சவால்களை சந்தித்து வருகிறது. முதலாவது, செயற்கை நுண்ணறிவு மற்றும் தானியங்கிமயமாக்கல். சாட்ஜிபிடி போன்ற கருவிகள் வந்த பிறகு வாடிக்கையாளர் சேவை மையம், வணிக செயல்முறை ஒப்பந்தம் போன்ற துறைகளில் பல வேலைகள் தானியங்கு முறையில் நடக்கத் தொடங்கியுள்ளன. இதனால் இந்த வேலைகளுக்கான தேவை படிப்படியாக குறைந்து வருகிறது.
இரண்டாவது, உலக பொருளாதார மந்தநிலை. உலகளாவிய பொருளாதாரம் ஒரு நிச்சயமற்ற நிலையில் இருக்கும்போது பெரிய நிறுவனங்கள் தங்களது செலவுகளை குறைத்துக் கொள்ள முயற்சி செய்கின்றன. இதன் விளைவாக வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளின் எண்ணிக்கையும் அளவும் குறைய வாய்ப்புள்ளது. இந்த இரண்டு சவால்களோடு இப்போது அமெரிக்காவின் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் எதிர்ப்பு பேச்சுக்களும் சேர்ந்திருப்பது இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மேலும் ஒரு தலைவலியை உண்டாக்கியுள்ளது. இது சாத்தியமா? அமெரிக்காவால் முழுமையாக வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை நிறுத்த முடியுமா? அமெரிக்காவால் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை முழுமையாக நிறுத்த முடியுமா? உண்மையை சொல்லப்போனால் முடியாது. இதற்கு சில முக்கியமான காரணங்கள் உள்ளன. முதலில் திறமையான மனிதவளம். இந்தியாவில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் ஆங்கிலம் பேசும் திறனுடன் உலக தரத்திலான பொறியியல் தொழில்நுட்ப அறிவை பெற்றுள்ளனர். இந்த அளவுக்கான மனிதவளம் குறைந்த செலவில் வேறு எந்த நாட்டிலும் அமெரிக்காவுக்கு கிடைக்காது. இரண்டாவது, செலவு சேமிப்பு. அமெரிக்க நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் மூலமாக கிடைக்கும் மிகப்பெரிய செலவு சேமிப்பை அவர்களால் அவ்வளவு எளிதாக விட்டுக் கொடுக்க முடியாது. ஒரு மென்பொருளை உருவாக்க அமெரிக்காவில் செலவாகும் தொகைக்கும் இந்தியாவில் செலவாகும் தொகைக்கும் உள்ள வித்தியாசம் மிகப்பெரியது. வணிக ரீதியாக இது அவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது, 24/7 சேவை திறன். இந்தியா மற்றும் அமெரிக்காவின் நேர வித்தியாசம் இந்திய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய பலம். அமெரிக்காவில் பகல் நேரத்தில் நடக்கும் வேலையை இரவில் இந்தியாவில் உள்ள குழுக்கள் செய்து முடித்து 24 மணி நேரமும் தடையற்ற சேவை வழங்க முடிகிறது. இந்த காரணங்களால் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை முழுமையாக தடை செய்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஆனால் அமெரிக்கா என்ன செய்யலாம்? விசா வரம்புகளை அதிகரிக்கலாம், தற்காலிக கட்டுப்பாடுகளை கொண்டு வரலாம் அல்லது அமெரிக்கர்களுக்கு வேலை தரும் நிறுவனங்களுக்கு வரிச் சலுகைகளை அறிவிக்கலாம். இது இந்தியாவிற்கு ஒரு சிறிய பின்னடைவாக இருக்கலாம். ஆனால் முழுமையாக நிறுத்துவது என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. இந்திய வேலைவாய்ப்புகளின் எதிர்காலம் என்ன? அமெரிக்காவின் இந்த முடிவுகள் இந்திய தகவல் தொழில்நுட்பத் துறையில் வேலைவாய்ப்புகளை நேரடியாக பாதிக்கும். புதியவர்களுக்கு வேலை கிடைப்பது இன்னும் கடினமாகலாம். குறிப்பாக வணிக செயல்முறை ஒப்பந்தம் மற்றும் வாடிக்கையாளர் சேவை மையத் துறைகளில் வேலைவாய்ப்பு குறையலாம். ஆனால் இது ஒரு முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். ஒருபுறம் இந்திய அரசாங்கத்தின் Digital India, Make in India போன்ற திட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. இந்தியாவிலேயே உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகள் வேகமெடுத்துள்ளன. மறுபுறம் செயற்கை நுண்ணறிவு, மேக கணினி தொழில்நுட்பம், இணைய பாதுகாப்பு, அரைக்கடத்தி உற்பத்தி போன்ற துறைகளில் இந்தியாவின் முதலீடுகள் அதிகரித்து வருகின்றன. இந்த புதிய துறைகள் எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். எனவே சில வேலைவாய்ப்புகள் குறையலாம், ஆனால் முற்றிலும் அழிந்துவிடாது. மாறாக நம்முடைய திறமையை நாம் பாரம்பரிய தகவல் தொழில்நுட்பத் துறையிலிருந்து அதிநவீன தொழில்நுட்பத் துறைகளுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இப்போது எழுந்துள்ளது. அடுத்து என்ன? அமெரிக்காவின் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் எதிர்ப்புக்கு பதிலடியாக இந்தியா என்ன செய்யப் போகிறது?
ஒன்று, சந்தை விரிவாக்கம். இந்தியா அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்காமல் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு போன்ற நாடுகளின் சந்தைகளை நோக்கி தனது தகவல் தொழில்நுட்ப சேவைகளை விரிவாக்கும். இரண்டு, உயர் தொழில்நுட்ப முதலீடு. மோடி அரசு இந்தியாவில் உள்ள செயற்கை நுண்ணறிவு, அரைக்கடத்தி உற்பத்தி, பாதுகாப்பு மென்பொருள் போன்ற துறைகளில் அந்நிய முதலீடுகளை ஈர்க்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளும். மூன்று, உள்நாட்டு திறன்களை வளர்த்தல். ஸ்டார்ட் அப் இந்தியா போன்ற திட்டங்கள் மூலம் உள்நாட்டிலேயே உலகத்தரமான தொழில்நுட்ப நிறுவனங்களை உருவாக்க ஊக்கமளிக்கப்படும். இதனால் நமக்கு நாமே வேலைவாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த நகர்வுகள் மூலம் இந்தியா தனது பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து கொள்ளும். அமெரிக்கா ஒரு பெரிய வர்த்தக கூட்டாளிதான், ஆனால் ஒரே கூட்டாளி அல்ல என்பதை இந்தியா உலகிற்கு உணர்த்தும். இந்தியாவின் எதிர்காலம். நண்பர்களே, தகவல் தொழில்நுட்பத்துறை என்பது இந்தியாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. $245 பில்லியன் ஏற்றுமதி வருவாயில் 60 விழுக்காடு அமெரிக்காவிலிருந்துதான் வருகிறது. இது ஒரு மிகப்பெரிய தொகை. ஆனால் நம்முடைய எதிர்காலம் வெறும் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை மட்டும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. செயற்கை நுண்ணறிவு, 5G by 6G தொழில்நுட்பம், பசுமை தொழில்நுட்பம், பாதுகாப்பு மென்பொருட்கள், விண்வெளி தொழில்நுட்பம் மைனஸ் இவையே இந்தியாவின் புதிய முகம் ஆகப் போகிறது. அமெரிக்கா வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை ஓரளவு தடுத்தாலும் இந்தியா அடுத்த உலகளாவிய தொழில்நுட்ப தலைவராக உருவெடுக்க வாய்ப்பு அதிகம். இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு பல மடங்கு உயரும். முடிவுரை. முடிவாக சொல்வதென்றால், அமெரிக்காவின் புதிய கொள்கைகள் வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகள் தொழிலை பாதிக்கலாம். சில வேலைவாய்ப்புகள் குறையலாம். ஆனால் இதனால் இந்தியாவின் வளர்ச்சி நின்றுவிடாது. புதிய மாற்றங்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த சூழ்நிலை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அமெரிக்கா வெளிநாட்டு ஒப்பந்த வேலைகளை நிறுத்தினால் இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்? அல்லது இது இந்தியாவுக்கு ஒரு புதிய வாய்ப்பை தருமா? உங்களுடைய கருத்துக்களை கருத்துகள் பகுதியில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்பவும், உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு பதிவு செய்ய மறக்காதீர்கள். புதியதொரு தலைப்புடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.